ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அன்றைக்கி ப்ராடக்ட்லாம் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் வந்துட்டு நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து அடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டினியூஸாக ப்ரைடல் ஒர்க்லாம் இருந்துச்சு. அதனால் என்னால் வந்து வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஹெல்த்துக்குமே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் ரெக்கவர் ஆகிறதுக்கே எனக்கு ஒரு 2-3 டேஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு வந்து ட்ராவல் செட் ஆகாது. இங்கேருந்து அங்கே பாண்டிச்சேரி, அப்புறம் ஊருக்கு நிறைய ஊருக்கு இந்த மாதிரி ப்ரைடல் போக வேண்டியிருந்ததுனால கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. அதனால தான் வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ணலை. சரி, இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஓகேவாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ வாங்க நம்ம என்னென்னலாம் வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வந்துட்டு நீங்கள் பிகினர் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்னென்ன ப்ராடக்ட் வந்துட்டு இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் வாங்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் எக்ஸ்டென்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து ஒன்று வந்து கொஞ்சம் லாங், அதாவது ஸ்ட்ரெயிட் எக்ஸ்டென்ஷன், இன்னொன்று வந்து கேர்ள், ரொம்ப கேர்லியாக இருக்கும், டாங்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து ஸ்ட்ரெயிட் எக்ஸ்டென்ஷன். நம்ம வந்து இப்போ மெஸ்ஸி பிரைட், அதுக்கப்புறம் ஃப்ளாட் பிரைட் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹேர் ஸ்டைல் போட்டாலே வந்துட்டு ஹேர் வந்து ரொம்ப அப்படியே டேமேஜ் ஆகிடுது. ஸோ அதனால அது வாங்கியிருந்தேன். இது வந்து ஹேரோமானியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இதில் வந்து கேர்ள்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டைம் நான் வாங்கும்போது எனக்கு ஒரு 350 அந்த மாதிரி ரேஞ்ச் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்குள்ளே வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாங்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கலாம். மெஸ்ஸி பிரைடு இப்போ அதிகமாக கேட்கறதுனால அதுக்கு யூஸ் பண்ணுறதுனால 2 மெஸ்ஸி பண்ணாலே ஹேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுது. அதுவும் இல்லாமல் இந்த கேர்ள்ஸ் இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு லூஸ் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். எனவே பார்த்து சேஃபாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இது ரெண்டு வந்து மெயினாக வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் லேஷஸ் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நம்மளோட லேஷஸ் எக்ஸ்டென்ஷன் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருக்கும் இதில். இதுவுமே வந்து எனக்கு ரேட் வந்து 5 பேர் வாங்கும்போது ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுதுன்னு சொல்லி நான் 10 பேர் உள்ளது வாங்கியிருந்தேன். இது ஜார்ஜியஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டோடது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜடை கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட் டைம் நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த த்ரெட்டெல்லாம் வந்து பிரிச்சுக்கிட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதுல இருந்து. ஸோ இந்த நூல் வந்து தனித்தனியாக எடுத்துக்கும். அதனால இந்த இடத்துல பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. லாஸ்ட் டைம் வாங்கினது வந்து சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. அதையுமே நான் ஷேர் பண்ணுறேன். அதனால இது ஒன்று வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிந்தி புக் வந்து எனக்கு என்னோட ஓன் பர்பஸ்க்காக வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 35 ருபீஸ் சொல்லி நமக்கு ரேட் வந்து 30 ருபி வரும். ஸோ என்னோட பர்பஸ்க்கு நான் எங்கேயாச்சும் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ கூட நான் இந்த பிந்தி தான் வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி இதில் ஒரு 2-3 எப்போவுமே வாங்கிக்குவேன். ஸோ இந்த தடவை ஒன்று மட்டும் வாங்கியிருந்தேன்.
ப்ரைடுக்கெலாம் வந்துட்டு பெரிய புக் இருக்கு இல்லைங்களா, அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெப்ளினில் வந்து மஸ்காரா அண்ட் லைனர் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ஸ்மச் ப்ரூஃபும் கூட இது. அதனால் இது வாங்கியிருந்தேன். எப்போவுமே வந்து இந்த பிராண்டில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஃப்டில் இந்த ஸ்ப்ரே வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுக்கு ஹோல்ட் ப்ளஸ் ஷைன் ரெண்டுமே கொடுக்கும். நீங்கள் வந்து ஹோல்டுக்கு தனியாக ஷைனுக்கு தனியாக ஸ்ப்ரே வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷைன் ஸ்ப்ரேஸ் வந்து ஓவர்சீஸ் ப்ளஸில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்ப்ரே வந்து 1000 ருபி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வாங்கினீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலட், அதாவது இந்த லிப் பேலட் பற்றி நான் சொல்லியே ஆகணும். இது வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து நான் சலூனில் ஒர்க் பண்ணும்போது பர்த்டே கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நம்ம ப்ரொஃபஷனல் யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட இந்தியன் ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி இதில் ஷேட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஸோ அதனால் இந்த பேலட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. தாராளமாக நீங்கள் இந்த பேலட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மேட் ஃபினிஷ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா, என்ன வாங்கியிருந்தேன், இந்த யூ பின் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து பாக்ஸில் வாங்கி வச்சுக்கும்போது இதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மணி சேவ் ஆகும். ஸோ அப்பப்போ போயிட்டு ஒரு பின் பாக்ஸே வந்து 10 ருபி. அதனால் நம்ம அப்பப்போ இதை வாங்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு 12 பாக்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இதுதான் நான் எப்போவுமே சேஃப்டி பின், ஹேர் பின், அதுக்கப்புறம் வந்துட்டு யூ பின் இதெல்லாம் வந்து பாக்ஸில் தான் வாங்கிக்குவேன். ஸோ அதுக்கப்புறம் செட்டாஃபில்லோட மாய்ஸ்சரைசிங் லோஷன் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரை ஸ்கின்க்கும் சென்சிட்டிவ் ஸ்கின்க்கும் மட்டும் இது யூஸ் பண்ணிக்கலாம். Not for oily skin, ஏன்னா இது வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கும். அதனால் இது வந்துட்டு நம்ம ஆயிலி ஸ்கின்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்கோட காம்பேக்ட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இருக்கிறதுலே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்து ஒரு 3000 கிட்ட தான் வந்துச்சு. ஆனால் இது ஒரு ப்ராடக்ட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட MRP rate வந்து 3900. ஆனால் இதை வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3600 சொல்லி 3510 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரமாக இதை பேசி பேசி வாங்கினேன் நான். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ மஸ்ட்டாக எல்லா வேனிட்டிலையும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெஸ்ட்டான காம்பேக்ட் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காஸ்ட் கொஞ்சம் அதிகம் தான், பட் இருந்தாலும் வந்து மேக்கப் நல்லா இருக்கணும், மூவ் ஆகாமல் இருக்கணும், நல்லா வந்து பேக் பண்ணுறது தானே ஒரு மேக்கப்கே ரொம்ப ஒரு பெஸ்ட்டான இது. ஸோ அதனால் வந்து இந்த காம்பேக்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து NC42 ஓடுது, மீடியம் டு ஃபேர், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பியூட்டி பிளெண்டர் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ஒரு 4-5 பிளெண்டர் இருக்குது. பட் ஆனால் எல்லா பிளெண்டருமே வந்துட்டு டேமேஜ் ஆகிடுச்சின்னு சொல்லி இந்த ஒரு பிளெண்டர் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. பட் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் பிளெண்டிங்லாம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோ சிசர் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஐப்ரோஸ் வந்து நான் வந்து ஹேர் கட் சிசரால் தான் வந்து இவ்வளோ நாள் வந்து நான் ஐப்ரோஸ்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் விட்டாலும் வந்து நிறைய ஹேர் வந்து கட் பண்ணிவிடும், அவ்வளோதான் ஐப்ரோஸே போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நான் இதை வாங்கியிருந்தேன். ஸோ ஏற்கனவே வச்சுருந்த சிசர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால அவங்க எங்கேயோ எடுத்து போட்டுட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ரொம்ப சேஃபாக இருக்கும், இந்த ஐப்ரோஸ்லாம் பண்ணும்போது கிழிக்காமல் இருக்கும், அதனால் அது வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லாமே முடிச்சாச்சு. பில்லு வந்து ஒரு பில் தான் இருந்துச்சு, இன்னொரு பில் காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன். ஃபைனலாக அந்த பில்லை எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த யூபின் வந்து 72 ருபீஸ், இந்த டாஃப்டோட ஸ்ப்ரே வந்து 395 ருபீஸ், இந்த பிந்தி புக் வந்துட்டு 30 ரூபா தான் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 480 ரூபா ஃபஸ்ட்டு காமிக்கிறது. ஸோ அடுத்து வந்துட்டு இந்த பிளெண்டர் வந்து 96 ருபீஸ் வந்து நமக்கு. அடுத்து வந்து சிசர் வந்து 84 ரூபா. அதுக்கடுத்து இன்னொரு எக்ஸ்டென்ஷன் 450 ரூபா போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது அந்த ஸ்ட்ரெயிட் எக்ஸ்டென்ஷன். அதுக்கப்புறம் இந்த லிப் பேலட் வந்து 375 ருபீஸ், இந்த லேஷஸ் வந்து 440 ரூபா. அதுக்கப்புறம் இந்த மெப்ளினோட இது இருக்கு மஸ்காரா 449, லைனர் 269, இந்த ஜடை கொஞ்சம் வந்து 239. ஸோ இது எல்லாமே வந்து சேர்த்து நமக்கு 3380 ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காம்பேக்ட் மட்டும்தான் எனக்கு வந்துட்டு 3510 ரூபா வந்து பில் போட்டிருந்தாங்க. 3900 ரூபா அதோட ரேட்டு. பட் எனக்கு எப்படியோ பேசி நான் ஒரு 90 ருபீஸ் கம்மி பண்ணி அந்த ரேட்டுக்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த செட்டாஃபிலோட லோஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 494 ரூபா.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது மேக்கப் பற்றின டவுட்ஸ் இருக்குது, நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி யாருக்காவது கண்டிப்பாக தேவைப்படுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையுமே ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வரைக்குமே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ராடக்ட்லாம் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நான் எடுத்த உடனே வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப காஸ்ட் அதிகமாக போட்டு இன்வெஸ்ட் பண்ணலை. இப்போ ஒரு 5-6 இயர்ஸ் வந்து நான் இப்போ ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் வந்து வந்துட்டுருக்கேன். ஆனால் எடுத்த உடனே நான் வந்து ஃபுல் இது ரொம்ப காஸ்ட்லியாக வந்து நான் ப்ராடக்ட்லாம் எதுவுமே வாங்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து என்னை அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் எனக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ப்ராடக்ட் நான் வாங்கி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.